சத்தியம் நீயே தரும தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே குழந்தை வடிவே தெய்வ மகளே சத்தியம் நீயே ஏ தரும தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே குழந்தை வடிவே தெய்வ மகளே குங்கும கலையோடு குளம் காக்கும் பெண்ணை குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே குங்கும கலையோடு குலம் காக்கும் பெண்ணே குணத்தில் பசுவென்று சொல்வார்கள் கண்ணே காலையிலே உண்முக பார்த்த பின்னே காலையிலே உண்முக பார்த்த பின்னே கடமை செய்வாள் எங்கள் தமிழ்நாட்டு பெண்ணே தமிழ் கடமை செய்வாளுங்கள் தமிழ்நாட்டு பெண்ணே ட்ரியோ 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 தரும தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே குழந்தை வடிவே தெய்வ மகளே பால் குரு பாயது தாயாரை காட்டும் பாசமை பாயது சேயாக தோன்றும் பால் கொடுப்பாயது தாயாரை காட்டும் பாசம்பை பாயது சேயாக தோன்றும் அம்மாவை அம்மாவென்று அழைக்கின்ற சொல்லும் அம்மாவை அம்மா என்று அழைக்கின்ற சொல்லும் அன்பான தமிழுக்கு நீ தந்ததன்றோ அன்பான தமிழுக்கு நீ தந்த தந்தோடியொ சத்தியம் நீயே தருமதாயே குழந்தை வடிவே தெய்வமகளே குழந்தை வடிவே தெய்வ மகளே பலத்தவரே உன்னை மறந்து விட்டாலும் அடுத்தவரிடத்தில் கொடுத்து விட்டாலும் பலத்தவரே உன்னை மறந்து விட்டாலும் அடுத்த வருடத்தில் கொடுத்து விட்டாலும் வளந்த இடத்தை நீ மறக்காத செல்வம் வளந்த இடத்தை நீ மறக்காத செல்வம் வாய் மட்டும் இருந்தால் மொழி பேசும் தெய்வம் ரியோ ட்ரியோ ட்ரியோ ட்ரியோடொல் சத்தியம் நீயே தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே குழந்தை வடிவே தெய்வ மகளே தன்னையே தருவதில் வாழைக்கு ஈடு சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு தன்னையே தருவதில் வாழைக்கு ஈடு சம்சாரி வாழ்வுக்கு ஒரு பசுமாடு பொன்னையே கொடுத்தாலும் உனக்கேது ஈடு பொன்னையே கொடுத்தாலும் உனக்கேது ஈடு பூ போலவை துணை காப்பதன் பாடு பூபோல வை துன்னை காப்பதன்பாடு ட்ரியோ ட்ரீயோ ட்ரியோ ட்ரியொடர் சத்தியம் நீயே தருமதாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே குழந்தை வடிவே தெய்வ மகளே